அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட கரூர் மாவட்ட கையூட்டு ஊழல் பாசறை பொறுப்பாளர் தான் சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்ங்க. நான் வந்து கரூர் மாவட்ட கையூட்டு ஒழிப்பு பாசறை மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். நான் கட்சிக்கு வந்து 5 வயசு ஆகுது.
ஆனா உங்களோட வயதை பார்க்கும்போது ரொம்ப முதிர்ச்சியா இருக்கு. இந்த இளைய தலைமுறை இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியில இவ்வளவு வயது மூத்தவரா இருக்கிற நீங்க எப்படி வந்தீங்க?
என்னுடைய வயசு 71. நான் வந்து இது வரைக்கும் பல கட்சிகள்ல இருந்துட்டு கடைசியா அங்க சீமான் தம்பியோட கொள்கையை பார்த்து நாம் தமிழருக்கு இது வரைக்கும், அதாவது நாம் தமிழர்னு பேர் தான், தமிழ்நாடு தமிழர்னு பேர் தான் வச்சிருக்காங்க வழியோ, யாரே தமிழனுக்காக ஒண்ணு செஞ்சதாக இது வரைக்கும் சரித்திரமே இல்லை. தமிழருங்கிற ஒரு உணர்ச்சியே வந்து நான் இப்பதான் எதிர்பார்க்கிறேன். 70 வயசுக்கு அப்புறம் இப்பதான் தமிழ்நாட்டுல தமிழருங்கிற உணர்ச்சியவே இந்த இப்ப நான் வந்து சேர்ந்த இந்த 5 ஆண்டுக்குள்ளதான் இந்த நம்ம கட்சி மூலமா தான் நான் தமிழர்னு ஒருத்தர் இருக்காங்களாவது எனக்கு தெரிய கண்டிஷனுக்கு வந்திருக்குது. அந்த ஒரே காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சு நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
நாங்க இதுக்கு வரைக்கும் இதுக்கு முதல்ல காங்கிரஸ், கரூர் மாவட்ட காங்கிரஸ்ல காங்கிரஸ் கமிட்டியில 12 வருஷமா மாவட்ட செயலாளராக இருந்தேன். ஆனால் காங்கிரஸ் வந்து டிஎம்கே தான் காங்கிரஸ், காங்கிரஸ் தான் டிஎம்கே தான் இருந்த வழி எங்க கட்சியில் ஒருத்தருமே இல்லை. நாங்க மொத்தமே 27 பேர் தான் இருந்தோம் காங்கிரஸ்ல. அதுலதான் பயணிச்சுக்கிட்டு இருந்தேன். அது என்னுடைய சொந்த இதுலதான், சொந்த செலவுல சொந்த இதுல தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், யாருக்கும் வந்து அந்த இது இல்லாத. அதுக்கப்புறம் பார்க்க போனா அது இருக்கிறது ஒண்ணு, டிஎம்கேவில் இருக்கிறது ஒண்ணுங்கிற ஒரு இடம் வரும்போதுதான் நாம் தமிழர் அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மக்களுக்கு தொண்டாட்டக்கூடிய கட்சியா தெரிஞ்சதுனால நான் இப்போ அதுல வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன்.
ஊழல் கையூட்டு பாசறை பொறுப்பாளர் இருந்தீங்க.
ஆமாங்க.
இந்த பாசறையோட செயல்பாடுகள் என்ன?
அதாவது ஊழல் ஒழிப்பு பாசறைன்னு சொன்னால இன்னைக்கு எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தாலும் சாதாரண பட்டா வாங்குறதுல இருந்து டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுல இருந்து எதுவுமே லஞ்சம் இல்லாத ஒரு இதே இல்லாத போயிடுச்சு. இத்தனை கட்சிகள் இருந்து இவ்வளவு நாள் இந்த 60 வருஷமா திராவிட பாரம்பரிய ஆண்டுமும் மீண்டும் மீண்டும் அதிகமா தான் போயிட்டு இருக்கிற அவருடைய லஞ்சம் குறைஞ்ச பாடே இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சியில அதுக்குன்னு ஒரு பாசறை ஏற்படுத்தி அதன் மூலமா சில அநியாயங்களையும் லஞ்ச ஒழிப்பையும் கொஞ்சம் நேரடியா நம்ம செய்யலாம்ங்கிற ஒரு உறுதியை கொடுத்தவர் நம் சீமான் அவர்கள். அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் வந்து நாம் தமிழர்ல வந்து இணைஞ்சேன். லஞ்ச ஒழிப்பு துறை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கினேன். வாங்கியுமே என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியல. காரணம் என்ன, அந்த பழைய மட்டை ஊர்ன மட்டையை ஒண்ணுமே மாத்த முடியல. எதுக்கு போனாலும் லஞ்சம் கேட்கறாங்க, எங்க போனாலும் லஞ்சம் கேட்கறாங்க. நம்ம அதை வந்து மாத்தணும்னா நம்ம கட்சி என்னைக்கு ஆட்சிக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்மளுடைய கொள்கையெல்லாம் பூரா என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை பயன்படுத்திக்க முடியும்.
நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாதான் இந்த ஊழல் லஞ்சத்தையும் ஒழிக்க முடியும்.
ஆமா, ஆமாங்க. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் லஞ்ச லாவண்யம் மலையெல்லாம் போக்குறது. மற்ற இப்ப எங்க ஏரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அரவக்குறிச்சி தொகுதி என்னுடைய தொகுதி. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குவாரி எல்லாம் கம்ப்ளீட். கிட்டத்தட்ட எங்க ஏரியா மழை பெய்யாத ஏரியானே ஒரு பேராகி போச்சு. நாங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு 50 வருஷமா வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். இந்த அரசியல்வாதிகள் இப்ப இருக்க திராவிட கட்சிக்காரைய லஞ்சத்தை வாங்கிட்டு இன்னைக்கு ஒவ்வொரு குவாரியில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குவாரியும் 150 அடி 200 அடி வெட்டி சர்வ நாசம் பண்ணிட்டாங்க. எங்க கிட்டத்தட்ட எங்க அரவக்குறிச்சி தொகுதியவே சர்வ நாசம் பண்ணிட்டாங்க. அதனால என்னாச்சுன்னா மழையும் பெய்யறது இல்லை அங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க மனசு வெறுத்து போயிட்டு நமக்குன்னு ஒரு கட்சிக்கார ஒருத்தர் கூட இல்லையே. முதல்ல முன்னால இருந்த கட்சியில எல்லாம் பார்த்தோம்னா எல்லாம் சும்மா வாயில தான் சொல்லுவாங்க, யாருமே செயல்படுறது கிடையாது. அதனால வந்து இதுல வந்து போன பாடு, இதுல வந்து சேர்ந்த பாடு. மேக்சிமம் நம்ம எந்த ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் போராடுறதுக்கு 4 பேர் நம்ம கட்சிக்காரங்க வர்றாங்க. அதோட போய் நாங்க செய்யறது ஓரளவு சக்சஸ் ஆகுது. அதனால அதை நம்பி தான் நான் வந்து இதுல வந்து இப்ப செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
மண்ணுக்கான மக்களுக்குமான அரசுன்னு வந்து நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்குதுன்னா நீங்க கட்சியில இணைஞ்சிட்டீங்க.
ஆமா,
இன்னும் இணையாம பொதுமக்களா இருக்கிற மக்கள் உங்களை பார்க்கும்போது என்ன மாதிரி ஒரு கோணத்துல பாக்குறாங்க?
அதாவதுங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு நம்மளை வந்து நாம் தமிழர் கட்சின்னா சிரிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, நாம ஒருத்தர் தான் வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காத அரசியல்னு இருந்தா அடுத்தவங்க காசு மேல ஆசைப்படாத தன்னுடைய காசு செலவு பண்ணிட்டு ஒவ்வொரு தொண்டரும் சரி ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் சரி இன்னைக்கு ஊர்ல செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு காரணத்தினாலேயே நம்மளை அதாவது ரொம்ப இதா நினைக்கிறாங்க, ஏளனமா நினைக்கிறாங்க. அந்த நிலைமை மாறணும்னா அனைத்து மக்களுமே லஞ்ச லாவணியத்தை ஒட்டு கொடுத்து இந்த ஓட்டுக்கு காசு வாங்குறதை நிறுத்திட்டு சீமான் சொல்ற ஒரே வழியில சென்று மறுபடி போனாங்கன்னால் அடுத்த தலைமுறையாவது, அதாவது என்னுடைய நான் இப்ப எனக்கு 21 வயசாகுதுன்னா என்னுடைய பேரன் பேத்தியிலாவது நல்லா இருக்கட்டுங்கிற ஒரு எண்ணத்துல தான் நான் இதுக்கு வந்து செயல்படுறேன். அது மாதிரி நடக்கணும்னா நாம் தமிழர் மீண்டும் ஆட்சிக்கு வரணுங்கிற ஒரு எண்ணத்தோட செயல்படுறேன் நான்.
இடைத்தேர்தல் வந்துட்டு இருக்கு, அதுல மக்களோட அணுகுமுறை எப்படி இருக்கு?
அதாவது இந்த மக்களுடைய அணுகுமுறையெல்லாம் இப்ப என்ன, இப்ப ஈரோடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இப்ப ஒரு வாரமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. எப்பவுமே வருவேன், போன எலெக்ஷன் வந்து இந்த எலெக்ஷன் வர்றேன், செயல்படுறேன். போன தடவை வரும்போது ஆரோ ஆகோ அதாவது பல எதிர்கட்சிகள் நின்றதுனால அவங்க வந்து சௌரியத்துக்கு செயல்பட்டாங்க. ஆனா இந்த தடவை டிஎம்கே ஒண்ணுதான் நமக்கு எதிரியா இருக்கு, மீதியெல்லாம் சுயேட்சா போயிட்டாங்க. அந்த டிஎம்கே காரர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு வீதியில கடைசி இடத்துல உட்காந்துக்கிட்டு எத்தனை ஓட்டு இருக்குது, எவ்வளவு பணம் கொடுக்கணுங்கிற ஒரு ஒரே ஒரு செயல்பாடுதான வழிய ஒரு கட்சி கொடியோட கட்டுறதுக்கு ஆள் கிடையாது. கட்டுல, அதாவது கட்டுறதுக்கு ஆள் கிடையாது, கட்டுல அது ஒரு திட்டம் போட்டு செயல்பட்டு இருக்காங்க. நான் அந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு நான் என்ன என்னுடைய இந்த வயசுல என்ன அவங்கள வேண்டிக்கிறேன்னா, நீங்க ஒரு தொகுதியில திமுக கூட்டயோ மற்ற அந்த கூட்டணி கட்சியிலயோ நீங்க ஒரு ரூபாயை வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதியில 233 தொகுதிக்காரே உங்களை காரி துப்புவாங்க உறுதியா. ஏன்னா நாம் தமிழருக்கு ஓட்டு ஜெயிக்காத இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அப்படி ஜெயிக்கிறது பார்க்கிறோம், எவ்வளவு வாங்கினாலும் நாங்க வெற்றி தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஆனால் நீங்கள் லஞ்சம் வாங்கிட்டு ஓட்டு அங்க போட்டீங்கன்னா 233 தொகுதி இருக்கிறவங்க இன்னைக்கு உங்களை காரி துப்ப போறாங்க. நீங்க அதனால தயவு செஞ்சு நாம் தமிழரா பிறந்து, அதாவது நான்லாம் இந்த ஈரோடு மண்ணுக்கு சொந்தக்காரன் வச்சுக்கல, கிட்டத்தட்ட கொடுமுடிக்கும் பக்கம் நம்ம ஊரு, இந்த ஏரியாக்காரன். நான் என்ன சொல்ல வரேன்னா, போதும், இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டங்கள் போகுது, நம்ம பேரன் பேத்தி பிள்ளை இதாவது இனிமேல் நல்ல முறையில ஒரு நல்லாட்சி நடக்கும்னு நினைச்சால் தயவு செஞ்சு லஞ்சத்தை, அதாவது ஓட்டுக்கு பணம்னு எண்ணாதீங்க.
பணம் கொடுக்குறேன் வாங்கிக்கணும்னு கூட நான் சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னா, நாங்களாம் செலவு பண்ணித்தான் நடந்துகிட்டு இருக்கிறோமோ ஒழிய ஒருத்தர்கிட்ட வாங்கி செய்யறதில்ல. அதனால பணத்தை பத்தி நாங்க நினைக்கல. பணத்தை வாங்கி கூட நீங்க செயல்படாதீங்க, தயவு செஞ்சு வாங்காதீங்க, ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க. அப்படி வாங்கினாலும் பரவாயில்ல, நீங்க கௌரவமா வந்து இது சின்னத்துல வந்து மைக் சின்னத்துல ஓட்ட போடுங்க, அது வாக்க போடுங்க. அப்படி போடாது விட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், 233 தொகுதியிலையும் நாளைக்கு உங்களை எல்லாம் காரி உமிழ்வாங்க. காசை வாங்கிட்டு ஓட்ட போட்டான், காசை வாங்கி போட்டான். ஏன்னா 234 தொகுதிக்கு எலெக்ஷன் நடந்ததுன்னா பரவலா போயிடும். இன்னைக்கு ஒரு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்கிறதுனால நீங்க காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டு அதனால இப்ப நாம் தமிழருக்கு குறைவா ஓட்டு விழுந்துன்னு வச்சுக்கோங்க, உங்களை காரி துப்பாத வந்து தமிழ்நாடே இருக்காது. அதனால என்னுடைய பெற்றோராலும் சரி, எங்க சொந்த பந்தம் எல்லாரும் சரி, என் பிள்ளைகளும் சரி, பேர எல்லாருக்குமே நான் சொல்ற அறிவுரை என்னன்னா, இந்த வயசுல இனிமேலாவது காசு கொடுத்தாலும் வாங்கினாலும் அதெல்லாம் எங்க நம்ம பார்க்க முடியாது நேரில் போய். இனிமேலாவது நம்மளுடைய இனம், நம்மளுடைய தமிழன்னா யாருங்கிறத இப்பதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாலே தமிழன் ஒரு கூட்டம் போட்டோம்னா 50 பேர் தான் வருவாங்க, மொத்தமே 50 பேர் தான் வருவாங்க. இன்னைக்கு ஒரு கூட்டம் நாம் தமிழர்னு போட்டா 1000 பேர் வந்து அந்த இடத்துல கலந்துக்கிறாங்க. அந்த அளவு சீமான் வந்து தமிழ்நாடு கொண்டு போயிட்டாரு. நீங்க இன்னும் கொஞ்ச நாள் பாடுபட்டு வரதை விட முதல் முதல்ல நமக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியை நமக்கு வெற்றி வாய்ப்பு பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல சுவேச்சம் கிடைக்கும். அதனால நாம் தமிழர் வேட்பாளரை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை எல்லாத்தையும் கேட்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு. தீதும் நன்றும் சார்பாகவும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.